எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களை மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாரத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி இரண்டு துவங்கி இருபத்தி எட்டு வரை, தமிழில் மார்கழி மாதம் ஏழு துவங்கி மார்கழி பதிமூன்றாம் நாள் வரை இந்த ஒரு வாரத்திற்கான ராசி பலன்களை, பொது ராசி பலன்களை முதல் ஏழு எட்டு நிமிடத்திற்குள்ளும், அதை தொடர்ந்து திதி நட்சத்திரம் தரக்கூடிய ஒவ்வொரு நாளுக்கான சிறப்புகளை பற்றி இந்த பதிவிலே சற்று விரிவாக காண்போம். அன்பு நேயர்களே, இதில் இந்த வாரத்தில் மாபெரும் லட்சுமி யோகம் என்று தந்திருக்கின்றேன். எப்படி என்று பார்ப்போம். அது மட்டுமல்ல, குருமங்கலம் நூறு சதவீதம் வேலை செய்யும். இதை எப்படி பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதையும் பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து நான் தரக்கூடிய பதிவுகளை உடனடியாக பெறுவதற்கான ஆப்ஷனை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, ஈடு இணையில்லாத அற்புத கிரக நிலை மெதுமெதுவாக வந்து கொண்டிருக்கிறது. அதில் இந்த வாரத்திலே சில விஷயங்களிலே கவனம் தேவை. சில நிலைகளில் கவனமாக இருந்துவிட்டால், அதாவது பரீட்சை என்பது செய்யலாம், பரீட்சார்த்த முறையிலே சில விஷயங்களை செய்யலாம். இதை செய்து பார்த்தால் நன்றாக வருமா வராதா என்று செய்யலாம். அதிலே வெற்றி கிடைக்கும் கிடைக்காது என்ற ரிஸ்கை பொறுத்து ஒரு பரீட்சை செய்யலாம். ஆனால் விஷ பரீட்சைகளை எல்லாம் செய்யக்கூடாது. ஆனால் இந்த வாரத்தை பொறுத்தவரை பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிரக நிலைகளில் பன்னிரெண்டுல செவ்வாய் சூரியனோடு இணைந்து சுக்கிரனோடு இணைந்து சந்திரனும் பன்னிரெண்டாம் நிலையில இருக்கும்போது குருவினுடைய பார்வை பெறுவது என்பது குரு மங்கள யோகம், சந்திர மங்கள யோகம், கஜகேசரி என்று சொல்லக்கூடிய அற்புதம். அது மட்டுமல்ல, ஏதேனும் ஒரு விசித்திர சிந்தனை, அதாவது ஏதேனும் ஒரு சூழ்ச்சியை செய்தாலும் கூட நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை இந்த வாரத்திலே செவ்வாய் ராகு சூரியன் இருக்கக்கூடிய நிலைகள் உங்களுக்கு தந்துவிடுகிறது. ஆகையினால் ஏதேனும் கன்னிங், அதாவது ஒரு நரி தந்திரத்தை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை எல்லாம் குவித்து விடக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, வார துவக்கத்திலேயே திங்கள் செவ்வாய் நேரங்களில் பார்க்கும்போது இந்த வாரம் முழுக்க கூட சொல்லலாம், ஒரு நிச்சய வெற்றிக்கான ஆற்றல் உங்களிடம் வந்து விடுகிறது. ககல யோகத்தினுடைய சிறப்பு, தைரியத்தோடு, அதாவது இவனெல்லாம் ஏதேனும் செய்வானா, இவளெல்லாம் ஏதேனும் செய்வாளா என்று மகர ராசியை இழுத்து பேசியவர்களெல்லாம் அவர்களையெல்லாம் அழைத்து உங்களுடைய வெற்றியை பறைசாற்றக்கூடிய அற்புதம். எதிரிகளை நாசம் செய்வீர் என்றால் அவர்களை அடிப்பது துன்புறுத்துவதெல்லாம் அல்ல, அவர்களுடைய மனம் அது சிதைந்து விடக்கூடிய அளவிலே உங்களுடைய வெற்றி என்பது இருக்கும்.
அண்டை அயலாருடைய பொறாமை பெறக்கூடிய அளவிற்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய அமைப்பை இந்த வாரத்தினுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு தந்துவிடும். ஆகையினால வெற்றிக்கான வழிகளை தேடுங்கள். பன்னிரெண்டாம் இடத்துல பல கிரகங்கள் இணைந்திருக்கிறது. அதனால் ஏதேனும் சிக்கல் வந்து விடுமா, ஏதேனும் வருத்தம் இருக்குமா என்றெல்லாம் யோசிக்க தேவையில்லை. இந்த பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுக்கு அதிகப்படியான ஆற்றலை தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய, யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் அற்புதமாக அமைந்திருக்கிறார். அதனால் நிச்சயமாக வெற்றிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எப்போதுமே இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன், சுக்கிரன் பன்னிரெண்டில் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில லாபம் வந்துவிடும். அதே சமயத்துல விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகநிலை சூரியனும் பன்னிரெண்டாம் இடத்துல, அஷ்டமத்தின் அதிபதி அஷ்டமாதிபதி அஷ்டமத்தில் இருந்தால் நல்லதுதான் செய்வார், பெரும்பாலும் கெடுப்பதற்கு வாய்ப்பில்லை. உங்களுடைய இந்த ஏழரை சனி காலத்தின் காரணமாக அரசு சார்ந்த விஷயங்கள் அனுகூலங்களில் சில இடர்பாடுகள் இருந்திருக்கலாம். இருந்தாலும் கூட காத்தருளக்கூடிய அற்புதம் என்பது இருக்கும். இந்த எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதும், பதினோராம் இடத்து அதிபதியான செவ்வாய் பன்னிரெண்டில இணைந்திருப்பது என்பது ஏதேனும் ஒரு செலவு, நிலம் சார்ந்த செலவு, நில யோகம். இப்போது நீங்கள் வாங்கி வைக்கக்கூடிய நிலம், மண், மண் சார்ந்த விஷயம், தங்கம், வைரம், இவையெல்லாம் மண்ணோடு தான் தொடர்புடையது. ஆகையினால் இந்த விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய மாபெரும் லட்சுமி யோகத்தை உங்களுக்கு தந்துவிடும். அதாவது இன்று வாங்கி வைத்து சில வருடங்கள் கழித்து உங்களுக்கு அதனுடைய மதிப்பை பார்த்தீர்கள் என்றால் அதனாலேயே உங்களுக்கு மதிப்பு. ஆள் பாதி ஆடை பாதி என்பது போல் ஒருவனுடைய சொத்தை வைத்து அவனுக்கு மதிப்பு. மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு அவர்களுடைய தன்மையை வைத்து மதிப்பல்ல, அவர்களுடைய பணத்தை வைத்து மதிப்பார்கள். ஏனென்றால் பொருள் இல்லார்க்கு இவ்வுலகில்லை என்பார்கள். அப்படிப்பட்ட பொருளை பெறுவதற்கான வாய்ப்பை தரக்கூடிய கிரக நிலைகளாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆறாம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் ஏதோ கைப்பணத்தை சிலர் செலவு செய்து விட்டோமே என்ற ஒரு வருத்தத்தை உங்களுக்கு தர வேண்டும். அந்த செலவு என்பது சுப செலவாக மாற்றுவதற்கான வாரமாக இந்த வாரம் அற்புதமாக அமைந்து விடுகிறது. ஆகையினால் இந்த வாரத்தில மகிழ்ச்சியை பெறுவதற்கு நீங்கள் இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரியன் செவ்வாய் இணைந்து சுக்கிரனோடு சுகம் லாபம் வருங்காலத்திலே தரக்கூடிய மிகப்பெரிய அற்புதத்தை தரும். பயண வழிகளிலே கவனம் என்பது தேவை. உடல் நலத்திலே கவனம் என்பது தேவை. ஏனென்றால் இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் பன்னிரண்டு மற்றும் ராசி இரண்டு மூன்று என்று பயணப்படக்கூடிய அமைப்பு. செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளிலே உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் இருப்பார். தெளிவான முடிவுகள் எடுங்கள், அல்லது தெளிவற்ற முடிவுகள் மனதிலே எழுகிறது என்றால் அவற்றை தவிர்த்து விடுவது நல்லது.
அதேபோல் வியாழன் வெள்ளிக்கிழமைகளிலே ஏதேனும் மிகப்பெரிய விஷயங்களுக்கெல்லாம் ஆசை காட்டினார்கள் என்றால், அதாவது சின்ன விஷயத்தை போட்டு பெரிய விஷயத்தை தூக்கி கொண்டு செல்லக்கூடிய அமைப்பு என்பது காலத்திலே எப்போதும் உண்டு. அவற்றிலே நீங்கள் சிக்காமல் இருக்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு சிறப்பை தரும். அது மட்டுமல்லாமல் வாரம் முழுக்க இந்த செவ்வாய் மற்றும் சுக்கிரன் தரக்கூடிய அந்த அனபயோகத்தின் காரணமாக ஏதோ ஒன்றை நினைத்தால் செய்து விடுவீர்கள். இதனால் வரை தடங்களாக இருந்த விஷயம் செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது தரக்கூடிய அந்த அனபயோகம், அது மட்டுமல்லாமல் சனி பகவான் தரக்கூடிய அந்த சுனவ அந்த அமைப்பு, இவையெல்லாம் ஒரு வெற்றியை தரும். ஆனால் வாரத்தினுடைய கடைசியிலே சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சனி மற்றும் சந்திரன் இணைவு என்பது ஏற்படுகிறது. சனி பகவான் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல அற்புதங்களைத்தான் தருவார். இருந்தாலும் கூட செவ்வாயினுடைய பார்வையையும் பெறுகின்றார். பன்னிரெண்டாம் இடத்து செவ்வாயை மூன்றாம் இடத்துல இருப்பவர் பார்க்கிறார். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மற்றும் சந்திரன் இணைவு, இது சில நெருடலான விஷயங்களை தவிர்த்து விடுவது நல்லது. குறிப்பாக இளையோரோடு எந்த விதமான பிரச்சனையோ பேச்சோ தவிர்த்து கொள்வது நல்லது. மூன்றாம் இடம் என்பது இளையோர் மட்டுமல்லாமல் தகவல் தொடர்பு விஷயங்களிலே இந்த நாட்களிலே தேவையற்ற ஏதேனும் தேவையில்லாத விஷயங்களை சமூக வலைதளங்களிலே பேசுவது அல்லது தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத விஷயத்தை சொல்லிவிடுவது, இவையெல்லாம் கவனம். மொத்தத்தில் பேச்சில் நிதானத்தோடும் கவனத்தோடும் இருப்பது என்பது மிக முக்கியமாக இந்த வாரத்தில் நீங்கள் கையாள வேண்டிய ஒரு விஷயம். ஆகையினால் பேச்சிலே நீங்கள் நிதான போக்கையும் கவனத்தையும் கையாண்டு விட்டீர்கள் என்றாலே வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு நிச்சயம் ஒரு மாபெரும் லக்ஷ்மி யோகத்தை தரக்கூடிய வெற்றியை பெறக்கூடிய அமைப்பு என்பது இந்த வாரத்தில் ஏற்படுகிறது. சரி, வசீகரிக்கக்கூடிய தோற்றத்தை தரக்கூடிய அமைப்பும் இதில் இருக்கிறது. இந்த பன்னிரெண்டாம் இடத்து சுக்கிரன் சில நிலைகளிலே உங்களை ஏதேனும் சிக்கலிலே செலுத்தி செலுத்தி விடாமல் இருக்க வேண்டும். ஆனால் லாபம் தரக்கூடிய விஷயத்தை செய்யுங்கள். அது நீண்ட நெடுநாட்கள் கழித்து தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். மனோபலம், தைரியம் இருக்கும். இரண்டில் ராகு, ராகுவோடு சந்திரனும் சேரக்கூடிய வாரம். ஆகையினாலே தொழில் செலவுகள், விரிவாக்க செலவுகள் என்பது நிச்சயம் இருக்கும். சூரியன் செவ்வாய் பன்னிரெண்டிலே செலவுகள் நிச்சயம். ஆஹ் பண விஷயங்களிலே கவனம். ஏற்கனவே சொன்னேன், ஆறில் குரு, எட்டில் கேது, உடல்நலத்திலே நிச்சயம் கவனம். பதினோராம் இடத்திலே புதன், ஆறாம் இடத்து அதிபதி பதினோராம் இடத்திலே அதிக மிக மிக நன்மைகளை செய்யக்கூடிய தொழில் லாபத்தை தரக்கூடிய அமைப்பு. ஆனால் மாரக சந்திரன் ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாய் புதன் கிழமைகளிலே உடல் நலத்திலே கவனம், பங்குதாரர்கள் விஷயத்திலே கவனம், வாழ்க்கை துணையோடு ஏதேனும் பிணக்குகள் இருந்தால் அல்லது ஏதேனும் சிக்கல் இருந்தாலும் பொறுமையாக பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். இரண்டில் ராகு சந்திரன் இணையும் போது ஏதேனும் ஈகோ, நான் என்ற அகந்தையின் காரணமாக ஏதேனும் செய்யக்கூடிய அமைப்பு தவிர்த்து விடுங்கள். கண், காது, மூக்கு, தொண்டை விஷயத்திலே ஏதேனும் சிறு பிரச்சனை என்றாலும் உடனடி கவனம் தேவை. இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, பைரவர் வழிபாடு, சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நன்மையை தரும். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக இந்த சனி ராகு இருக்கக்கூடிய நிலைகளை வைத்து பார்க்கும்போது ஏதேனும் ஒரு செலவு இருந்தாலும் கூட அது முன்னேற்றத்தை நோக்கிய செலவாக அமையும். திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்திருப்பவர்களுக்கு சொத்து சேரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் கூட இந்த கேது, சனி, சூரியன், ராகு, செவ்வாய், சுக்கிரன் இவையெல்லாம் இருக்கக்கூடிய இந்த சஞ்சாரத்தை பார்க்கும்போது ஒரு வியாபாரம், தொழில், மாணவர்களாக இருந்தால் கல்வி, ஆண் பெண் விஷயம் இவற்றிலே சற்று கூடுதல் கவனம், பண விஷயத்திலும் கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களிலே பிறந்திருக்கிறீர்கள் என்றால் பேச்சிலே நிதானம், செயல்பாடுகளிலே நிதானம், யோசித்து செயல்படுத்தினீர்கள் என்றால் எதையுமே மிகப்பெரிய வெற்றியில் முடிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் அல்லது பெருமாள் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். செவ்வாய்க்கிழமைகளிலே உக்ர பெண் தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று ராகுகால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது என்பது உங்களுக்கு வெற்றியை பன்மடங்காக பெருக்கி தரக்கூடிய அமைப்பு. அன்பு நேயர்களே, இந்த வாரம் திங்கட்கிழமை மார்கழி ஏழு டிசம்பர் மாதத்திலே இருபத்தி இரண்டில் துவங்குகிறது. இந்த மார்கழி மாதம் பதிமூன்று வரை ஞாயிற்றுக்கிழமை வரை பார்க்கும்போது சந்திரனானவர் முதலில் தனுசு ராசியில இருப்பார். இந்த தனுசு ராசியில டிசம்பர் இருபத்தி ரெண்டில் இருக்கக்கூடிய சந்திரன் வளர்பிறை சந்திரன். இந்த சிறப்பின் காரணமாக பல விஷயங்களிலிருந்து சிக்கலை தவிர்க்கக்கூடிய அமைப்பு. இருந்தாலும் கூட வக்ரகுருவினுடைய பார்வையிலே செவ்வாய், சூரியன், சுக்கிரனோடு இணைந்து இருக்கக்கூடியதாய் அமைகிறது. சந்திரன் டிசம்பர் இருபத்தி மூன்று இருபத்தி நாலுல மகர ராசியிலே தனக்கு இரண்டு மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துல அசுபர்கள் சூழ இருக்கக்கூடிய அசுப யோகத்திலே இருக்கிறார். ஆகையினாலே மனதை மயக்கக்கூடிய சம்பவங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லா ராசிக்காரர்களும் தவிர்க்க வேண்டும். பேராசை காட்டக்கூடிய விஷயம், அது உணவாக இருக்கலாம், உள்ளத்து விஷயமாக இருக்கலாம், மகிழ்ச்சியை தரக்கூடிய பேரின்ப சிற்றின்ப விஷயங்களாக இருக்கலாம், தவிர்ப்பது நல்லது. சந்திரன் டிசம்பர் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறுல கும்ப ராசியிலே இருப்பார். அங்கு ராகுவோடு இணைந்து கேதுவினுடைய பார்வை பெற்றவராக இருப்பார். இப்போதும் கூட பேராசை அற்று கவனமாக இருக்க வேண்டும். டிசம்பர் இருபத்தி ஐந்து உலகம் முழுக்க கிறிஸ்துவர்கள் கொண்டாடக்கூடிய கிறிஸ்துமஸ் திருநாள். எனது அன்பு கிறிஸ்துவ நேயர்களுக்கு கிறிஸ்துமஸ் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். டிசம்பர் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறில இந்த சந்திரன் ராகு இணைவு, அங்கு சனி பகவானுடைய ஒரு சிறு தாக்கமும் இருக்கிறது. இப்போதும் கவனத்தோடு செயல்பட வேண்டிய நிலை என்பது இருக்கும். சந்திரன் டிசம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல மீன ராசியில, அதாவது அதிக பலத்தோடு இருக்கக்கூடிய சனி பகவானோடு இணைகிறார். அதனோடு கூட வேகத்தையும் ஏதோ ஒரு ஆற்றலையும் தரக்கூடிய செவ்வாயினுடைய நான்காம் பார்வையில புணர்ப்பு இணைவு, இதை யோகமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் கவனத்தோடு செயல்பட்டால் வெற்றி. திங்கட்கிழமை டிசம்பர் இருபத்தி இரண்டு மார்கழி ஏழு பத்து ஐம்பத்தி ரெண்டு ஏஎம் வரை திதி, அதன் பின்னர் திருதியை. நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் ஐந்து முப்பத்தி ரெண்டு ஏஎம் வரை, பிறகு திருவோணம். மரண யோகம். இந்த நாள் முழுக்க சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. ஆனால் திலஹோமம், தில தர்ப்பணம், முன்னோர் வழிபாடு செய்ய ஏற்ற நாள். காஞ்சிபுரத்தை பொறுத்தவரை இந்த நாள் திங்கட்கிழமை என்பது உத்தர அயன புண்ணிய காலமாக சாயன முறைப்படி சூரியன் உத்தராயணத்திற்குள் நுழையக்கூடிய நாளாக அமைகிறது. ஆனால் கணிதத்தின் அடிப்படையிலே பார்க்கும்போது நாம் தை பிறக்கும் போது இந்த நாளை கொண்டாடுவோம். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை மார்கழி மாதம் எட்டு டிசம்பர் இருபத்தி மூன்று பன்னிரெண்டு பதிமூன்று பி எம் வரை திருதியை, அதன் பின்னர் சதுர்த்தி. திருவோண நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாள் ஆற்றல் உபகரணங்களை வாங்குவதற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. ரத்தம் அல்லது மருத்துவம் அல்லது அறுவை சிகிச்சை சார்ந்த விஷயங்களுக்கு ஏற்ற நாள். விநாயகர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். அடுத்தது புதன்கிழமை மார்கழி ஒன்பது டிசம்பர் இருபத்தி நாலு ஒன்று பதினொன்று பி எம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. திருவோணம் நட்சத்திரம் ஏழு ஏழு ஏஎம் வரை, பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இந்த நாள் சுபகாரியங்களை தவிர்க்க நல்ல நாளாக தவிர்ப்பது நல்லது. கணபதி விரதம் செய்ய, கணபதி பூஜை செய்ய, அதுவும் பூஜை செய்பவர்கள் காலை ஏழு மணிக்குள்ளாக செய்வது சிறப்புகளையும் பல்வேறு நிலைகளிலே பார்க்கும்போது ஏழு மணிக்குள் பூஜை விநாயகர் வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய ஏற்றத்தையும் தரக்கூடியது. அடுத்தது வியாழக்கிழமை மார்கழி பத்தாம் நாள் டிசம்பர் இருபத்தி ஐந்து ஒன்று நாற்பத்தி மூன்று பி எம் வரை பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. அவிட்டம் நட்சத்திரம் எட்டு பதினெட்டு ஏஎம் வரை, பிறகு சதயம் நட்சத்திரம். ஆகையினாலே இந்த காலை எட்டு பதினெட்டு வரை சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். சிவகங்கை சீமை இந்த பக்கத்திலே விநாயகர் வழிபாடு செய்யக்கூடிய நாளாக இது அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை மார்கழி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஆறு ஒன்று நாற்பத்தி மூன்று பி எம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. ஒன்பது மணி காலை ஒன்பது ஏஎம் வரை சதயம், அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். கரிநாள் முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. வதி பாதமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே இந்த தனுர் மாசம், அதாவது சூரியனானவர் தனுசு ராசியில இருக்கக்கூடிய இந்த தனுர் மாதத்துல மார்கழி மாதத்துல பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாளாக இருக்கிறது. முன்னோர் வழிபாட்டிற்கு மிக மிக ஏற்ற நாள். பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால மந்திரங்கள் படிக்க, ஒரு சூளை பிரிக்க, அதாவது அடுமனை போன்ற இந்த பேக்கரி போன்றவர்களுக்கு புதிதாக ஆரம்பிப்பவர்கள் இந்த நாளில அந்த அடுமனையை வைத்து துவங்குவது சிறப்புகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அடுத்தது மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள் சனிக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஏழு ஒன்று பத்து பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்பது மணி காலை வரை, பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்பது மணி காலை வரை மரண யோகம், அதன் பின்னர் சித்த யோகம். மளிகை பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு ஏற்ற நாள். வியதிபாத ஸ்நானம் என்று சொல்வார்கள். முன்னோர் வழிபாட்டிலே இது மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை மார்கழி பதிமூன்று டிசம்பர் இருபத்தி எட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது ஏஎம் வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. உத்திரட்டாதி நட்சத்திரம் எட்டு நாற்பத்தி மூன்று ஏஎம் வரை, பிறகு ரேவதி. நவமி சூரிய வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.